அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வாராஹிஅம்மன் வழிபாடு குறித்து தான். ஏற்கனவே நம்ம சேனலில் 2 பதிவுகள் இது குறித்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். அந்த 2 பரிகாரங்களுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மதியம் 3:39 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:15 அப்படிங்கும்போது முடியுது. ஏற்கனவே அந்த 2 பதிவுகள்லேயே நான் சொல்லிட்டேன், வாராஹிஅம்மன் வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்தில் செய்யும்போது அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதன்படி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் கட்டாயம் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. அதாவது இன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். ஒருவேளை இந்த நேரத்தை தவற விட்டவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது நிறைய பேர்த்துக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்குது. அதாவது காலையில் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுவதும் கணக்கெடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்களே, அப்படி பார்க்கும்போது நாளை மாலை 6 மணிக்கு மேலே நாங்கள் பஞ்சமி வழிபாடு செஞ்சாலும் அது கணக்கில் வருந்தானே அப்படின்ட்டு கேட்பீங்க. அதாவது வாராஹிஅம்மன் வழிபாடு பொதுவாக வழிபாடு செய்கிறவங்க இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு கணக்கும் வச்சுக்க மாட்டாங்க. இந்த நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நான் 5 பஞ்சமிக்கு செய்கிறேன், 7 பஞ்சமிக்கு செய்கிறேன் அப்படின்னு எந்த கணக்கும் வச்சுக்காதவங்க எப்படி வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா தினந்தோறுமே வாராகி அம்மனுக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சு வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த ரூல்ஸுமே இல்லை, அவங்க எப்படி வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றித்தாங்க, நான் 5 பஞ்சமிக்கு தேங்காய் தீபம் ஏற்றுறேன், 5 பஞ்சமிக்கு உங்கள் கோவிலுக்கு வரேன், 7 பஞ்சமிக்கு இந்த பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கணக்கு முறைகள் வச்சுருப்பாங்க பாருங்க. அவங்கெல்லாம் கட்டாயம் இந்த திதி நேரம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ நாளைக்கு மாலை 5:15 போது திதி முடியுது அப்படின்னா நீங்கள் அதுக்கும் முன்னாடி தான் வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு மாலை நீங்கள் வழிபாடு செஞ்சுருக்கலாம். அதை தவறு விட்டவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த வழிபாடை செய்யலாம். அடுத்து 10 மணி வரைக்கும் செய்யலாம். அதற்கு மேலே பார்த்திங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி தீபம் ஏற்றி எல்லாம் வச்சு வழிபாடு செய்ய மாட்டாங்க.
கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை 5:15 வரைக்கும் எப்போ வேணாலும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு தாராளமாக வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த விரதம் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா திதி நேரத்தை வந்து ரொம்பவுமே பெரிய விஷயமாக தான் எடுத்துக்குவாங்க. அதனால் திதி நேரம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னே வந்து நான் சொல்லுவேன். அதனால் நீங்கள் நாளைக்கு காலையில் 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறது தான் சிறப்பு அப்படின்னும் சொல்லுவேன். ஆனால் சில பரிகாரங்கள் எல்லாம் சொல்கிறோம் பாருங்க, பஞ்சமிக்கு வந்துட்டு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து நீங்கள் நாள் முழுவதுமே செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பூஜை புனஸ்காரங்களுக்கு தான் இந்த திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அடுத்து இன்னும் ஒரு சில சகோதரிகளுக்கு இந்த சந்தேகம் வருது, தொடர்ந்து என்கிட்ட கமெண்ட்லேயே வந்துட்டு கேட்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்போ பூஜைக்குரிய நாளாக வந்தாலும் இந்த ஒரு கமெண்ட்டு தான் வந்துட்டே இருக்குது. அதாவது நாங்கள் இன்றைக்கி வந்து பஞ்சமி வழிபாடு செஞ்சிட்டோம், இப்போ நாளைக்கு நாங்கள் வீட்டில் அசைவம் வந்து செய்யலாமா சாப்பிட்லாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதின்னு போட்டிருந்ததுனாவே திதி நேரம் முடியும் வரைக்கும் வீட்டில் அவங்க அசைவம் செய்யவும் மாட்டாங்க, சாப்பிடவும் மாட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தான் மட்டும் சாப்பிடாமல் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி இன்னைக்கு கும்பிட்டாச்சு அப்படிங்கும்போது நாளைக்கு வந்துட்டு அசைவம் வந்து செய்வாங்க, சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய மனசு பொறுத்து தான். இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கு அது வந்து மனசுக்குள்ளே வந்து ஒத்துக்காது, வேண்டாம் நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. ஒரு சிலர் நேத்தே கும்பிட்டாச்சு இல்லை சாப்பிட்டா என்ன தப்பு அப்படின்னு வந்து நினைப்பாங்க. இதில் வந்து கருத்து சொல்கிறதுக்குன்ட்டு ஒன்றும் இல்லை. ஏன்னா அடுத்தவங்களோட உணவு விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து நினைக்கிறது தான் என்னோட பழக்கம். இப்போ நீங்கள் அவசியம் வீட்டில் அசைவம் செய்யக்கூடிய நிலை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு காலை மதியமெல்லாம் செய்யாமல் இரவு நேரத்தில் வேணால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ வந்து திதி வந்து முடிஞ்சிடும். அப்போ வேணால் நீங்கள் வந்து செய்கிறதுனா சாப்பிடுங்க. இது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, மற்றபடி உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் நாளைக்கு காலையிலே செஞ்சாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து சொல்லுவேன், திதி நேரம் முடியிற வரைக்குமாவது செய்யாமல் இருங்கள் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். சரி, இப்போது வழிபாடு செய்கிறவங்க எந்த மாதிரி பரிகாரம் செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே 2 பதிவில் வந்துட்டு சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதாவது இதுக்குன்னு நீங்கள் தனியாக பூஜை செய்யணும் அப்படின்ட்டு கூட அவசியம் கிடையாது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். எந்த ரூல்ஸுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவேன். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திதி ஆரம்பிச்சதுலேருந்து முடியறதுக்குள்ளாரையோ இல்லை நாளைக்கு இரவு தூங்குவதற்குள்ளாரையோ எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தானே, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கற்பூரம் வந்து தேவைப்படுது. வெள்ளை கற்பூரமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு 5 வந்து எடுத்துக்கோங்க.
இல்லை கட்டி கற்பூரம் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அது ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி செய்யறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் இன்றைக்கி இரவும் செய்யலாம், நாளைக்கு இரவும் செய்யலாம். நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கும் போது இன்றைக்கி நைட்டு தூங்கும் போதும் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை லேட்டாக பார்க்குறவங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கும் போதும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த கற்பூரத்தை வந்து உங்களுடைய கையில் வந்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி கோரிக்கை வந்து சீக்கிரம் நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களோ அதை மனதார வந்து இந்த கற்பூரத்தை கையில் வச்சுட்டே சொல்லுங்கள். நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், வீட்டில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் ஊற்றெடுக்கணும், வீடு நல்ல ஒரு அமைதியாக இருக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை வந்து முன்வைங்க. முன் வச்ச கையோட இந்த கற்பூரத்தை உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. நீங்கள் தலகாணி வச்சுக்க பழக்கம் இல்லைங்கும் போது பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ கூட வச்சுக்கலாம். நல்லா தூங்கி எழுந்துருங்க. மறுநாள் காலையில், அதாவது இப்போ நீங்கள் இன்றைக்கி செய்கிறவங்க நாளைக்கு காலையில், நாளைக்கு நைட்டு செய்கிறவங்க நாளான்னைக்கு திங்கக்கிழமை காலையில் எழுந்ததும் முகம் கை காலெலாம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே அந்த கோலம் போடுறதுக்காக இடம் விட்டு வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த இடத்துல, அதாவது வாசலில் இந்த சூடத்தை வச்சு ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் நின்றுக்கோங்க. அந்த சூடம் வந்து எரியும் போது அதை அப்படியே நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறணும்னு மனதார அந்த சூடத்தை பார்த்து வேண்டிக்கிட்டே இருங்க. அந்த சூடம் அணைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்ம கேட்டதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு விஷயம், இப்போ நான் சொல்லக்கூடிய வாராகி அன்னைக்கு உரிய சக்தி வாய்ந்த இந்த பீஜ மந்திரத்தை உங்களுடைய உள்ளங்கையில் இன்றைக்கி நீங்கள் எழுதிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ காலையில் எழுந்த உடனேயுமே கூட முதல் வேலையை உங்களுடைய கைகளை பார்த்து வாராகி அன்னையினுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளௌம் க்ளௌம் க்ளௌம். இப்போ நீங்கள் நைட்டே எழுதிட்டீங்க அப்படிங்கும்போது காலையில் எழுந்திருக்கும் போது உள்ளங்கையை பார்ப்பீங்க இல்லையா, அப்போ இந்த க்ளௌம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் பீரியட்ஸ் டைமில் கூட இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் வந்து காலையில் எழுந்ததையுமே இதை வந்து சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் வீட்டில் நாளைக்கு நான்வெஜ் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சாப்பிட்ருவீங்க இல்லையா, அப்போ இந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியாது. ஆனால் இதை சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ காலையில் எழுந்ததையுமே இப்படி நம்ம வெறும் வயிற்றுலேயே சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்குன்னு நம்ம ஒன்றும் பெருசாக செலவு பண்ண போகிறதும் கிடையாது. எல்லாருமே வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முறை தான். மறக்காமல் இந்த ஆவணி மாத பஞ்சமிக்கு எல்லாருமே இந்த ரெண்டு மெத்தடையும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.